முன்னாள் மாநிலத்தில் இருந்தவர் இந்த மாதிரி எனக்கு பொறுப்பு வேணாம், வேற பொறுப்பு வந்து எனக்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்றாங்க, அதை கேட்கலாம். அதை விட்டுட்டு வந்து எனக்கு தந்தைக்கு உடம்பு சரியில்லை, தாய்க்கு உடம்பு சரியில்லை அந்த காரணங்களை சொல்வது எப்படி?
டிஎம்கே ஆட்சிக்கு எதிராகவும் திமுக கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து குரல் கொடுத்தவர். அவர் வந்து மைக்கு கண்டா பேசுகிறாங்க, தன்னை முன்னிலைப்படுத்துகிறாங்கன்னு தன்னை முன்னிலைப்படுத்தினோடு கட்சியும் வளர்த்தெடுத்தார். நோட்டாவுக்கு கீழே இருந்த அந்த வாக்கு சதவீதத்தை கிட்டத்தட்ட ஒரு 4-4.5% வரைக்கும் கொண்டு வந்ததில் அண்ணாமலைக்கு பெரும் பங்கு உண்டு. இந்த நடைபெற்று முடிந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 18-18.5% NDA அணிக்கு கிடைச்சதுன்னா அண்ணாமலையுடைய பங்களிப்பு பெரிய அளவில் இருக்கு. திரு edapadi palaniswamy பிடிவாதமாக அவருக்குள்ள இருந்த அந்த தனிப்பட்ட விரோதத்தின் காரணமாக அவர் டெல்லி தலைமையை வலியுறுத்தி அவரை எடுக்கணும்னாங்க, எடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு தேசிய கட்சி அதுக்கெல்லாம் உடன்பட்டிருக்க கூடாது.
ஒரு பக்கம் கேசவ விநாயகர் மாற்றம், இன்னொரு பக்கம் இவர் தனி கட்சி தொடங்கிடுவாரோ அப்படின்னு கூப்பிட்டு அண்ணாமலையை சமாதானப்படுத்துகிற முயற்சி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா b l santhosh வந்து பேசுனது, வெளிப்படையாக பேசுனது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி உடன்பாட்டில் இடங்கள் எண்ணிக்கைகள் குறையிறது வாய்ப்பு இருக்கா பாஜகவுக்கு?
நாங்கள் வலிமையாக இருக்கிறோம், எங்களுக்கு இவ்வளோ இடம் கொடுங்க அப்படின்னு கேட்குறத விட்டுட்டு நாங்கள் வந்து இன்னும் பலகீனமாக இருக்கிறோம், எங்கள் ஆட்கள் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு அங்கே பேசிட்டு போய் எந்த முகத்தை வச்சு அங்கே போய் சீட்டு கூடுதலாக கேட்க முடியும்? இது எடப்பாடிக்கு நிச்சயமாக அவர் கையில் இதை வந்து பாலை கொடுத்துட்டாங்க. அவர் என்ன பண்ண போகிறாருன்னு பார்த்துக்கலாம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல்ல விறுவிறுப்பான கேள்விகளுக்கு வித்தியாசமாக பதிலளிக்க இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் சோதரா.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன். நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
மகிழ்ச்சி, சிறப்பு.
பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆடுகிற ஆடு புலி ஆட்டம், அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்த b l santhosh என்ன சொல்றாருன்னா, சொல்லாத விஷயத்த அந்த தேர்தல் நேரத்தில் பேசுறார்.
ம் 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 ம்
இங்க யாருமே கட்சி வேலையை பார்க்கறதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுப்பதுல ஆர்வமா இருக்கிறீங்க, மைக்ரோ லெவல் அளவுக்கு கூட கட்சியை வளர்க்கல அப்படின்னு பேசுறாரு.
ம் ம்
கட்சிக்கு வளரவே இல்லை, யாருமே அதுக்கு வந்து கவனம் எடுக்கிறதே இல்லை அப்படின்னு b l santhosh வந்து தேர்தல் தொடர்பான ஆலோசனை கொடுத்து சொல்றாரு.
ம் ம் ம்.
இதை வந்து கவனிக்க மாட்டாரா edapadi palaniswamy? என்ன அவர் என்ன கவனிப்பாரு? நாளைக்கு தொகுதி உடன்பாடு பேசுகிற பொழுது 60 தொகுதி கேட்டா என்ன சொல்லுவாரு? ஏங்க நான் சொல்லல, b l santhosh தான் பேசினாரு.
கட்சி வளரல.
என்ன பேசினாரு? கட்சி வளரல, கட்சி வளர்க்க யாருமே வந்து முன்னெடுக்கல, அதை கவனம் செலுத்தல, எல்லாரும் பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுப்பதுல ஆர்வமா இருக்கீங்க.
ம் ம்.
அதை கோடிட்டு காட்டுவார்ல, தொகுதி உடன்பாடு பேசுறப்ப கோடிட்டு காட்டுவார்ல.
நிச்சயமா நிச்சயமா.
இன்னொரு பக்கம் RSS ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலை பேசுகிற பேச்சு, அவர் ஆடுகிற ஆடுபுலி ஆட்டம் அப்படின்னா, அதுக்கு முன்பு என்னுடைய தந்தையுடைய உடல்நிலை கருதி நான் அந்த பொறுப்புல இருந்து விலகி கொள்றேன்னு சொல்றாரு.
ம்.
அன்னைக்கு என்ன சொல்றாரு?
வியூகத்தை சொல்லுங்க, என்ன வியூகம் வச்சிருக்கீங்க, நான் வந்து மீண்டும் வந்து நான் வந்து பணியாற்ற காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
இது ரெண்டு பேருடைய பேச்சும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரே மாதிரி மனநிலை. இவர்களுக்கு பின்னாடி செயல்பாடு, இந்த பேச்சுக்கு பின்னாடி நடப்பது என்ன, என்னென்ன திட்டத்தை வந்து ரெண்டு பேரும் வச்சிருக்கிறாங்க.
இல்லை, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன என்பதுதான் நமக்கு இன்னுமே புரியலை. அதாவது 80களில் தான் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு கட்சியை நமக்கு அடையாளமாக தெரியுது. அன்றைக்கு இருந்த தலைவர்கள் என்பது தத்துவார்த்த ரீதியில், சித்தாந்த ரீதியில் செயல்பட்டாங்க. அவர் இலகணேசன் ஆகட்டும், சிபி ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன், கிருபானந்தன், கயன் லட்சுமணன், இப்படி ஒரு பெரிய பட்டியலே போடலாம்.
இவர்களுக்கு மீறியா இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்து.
ஆ சார்.
2001ல வெற்றி பெற்ற சட்டப்பேரவை உறுப்பினர்ல ஜெகவீர பாண்டியன் ஒருத்தர் மயிலாடுதுறை.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிக இஸ்லாமியர் வாக்குகளை வாங்கி வெற்றி பெறுகிறாரு.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேதின பேரணி நடத்தினார்.
ம் ம்
குத்தாலத்திலேருந்து மாயாரம் வரைக்கும் இஸ்லாமியர் திரண்டு வந்து அவருக்கு வந்து வாக்களித்தாங்க 2001ல.
ம் ம்
வாஜ்பாய்க்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர் வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றவர் அவர்.
ஆமாம்,
அவர் இது போன்ற நிறைய பேர் ஜாம்பவான்கள்லாம் இருந்த இந்த இயக்கத்துல சரியான முறை பயன்படுத்தி
அவரை கூட பயன்படுத்திக்கல. ஆமாம், உண்மை, நிச்சயமாக உண்மைதான், உண்மைதான். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து பெரிய அளவில் அறியப்படாத கட்சியாக தான் இருந்தது. இவர்கள் வந்து சித்தாந்த ரீதியில், தத்துவார்த்த ரீதியில் சில கருத்துக்களை பேசிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்கே பாரதிய ஜனதா கட்சி ஓரளவுக்காவது அறிமுகம் வருந்ததுன்னா, மரியாதைக்குரிய திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், இன்றைய மத்திய அமைச்சராக இருக்கிற எல் முருகன். இப்போ எல் முருகன் வந்து அந்த வேல் யாத்திரைன்னு போய் ஓரளவுக்கு அவர் கீழே கொண்டு போகிறார், கட்சியை கொண்டு போகிறார். தமிழிசை சவுந்தரராஜன் வந்ததுக்கு பிறகு அவரும் தேசிய முகமாக ஒரு தேசிய கட்சியிலிருந்து வந்த தேசிய பாரம்பரியமிக்க மரியாதைக்குரிய குமரியானந்தனுடைய மகள் என்கிற அடையாளத்தோடு வந்ததுனால அவரால் கூடுதலாக கொண்டு போக முடிஞ்சது. ஊடகங்களில் அவருக்கு தான் பெரிய அளவில் ஒவ்வொரு தொலைக்காட்சியிலையும் வந்து தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீருங்கிறது நிறைய ஹேஷ்டாக் போய் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு எல்முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் பரவலாக்குனாங்க. இந்த பரவலாக்குனதை கட்டமைப்போடு அது ஒரு நிர்வாக அமைப்பாக கொண்டு வந்ததில் திரு அண்ணாமலைக்கு பெரும் பங்கு உண்டு. இவங்க வந்து சாதாரணமாக எடை போடுறாங்க. நீங்கள் அந்த தேசிய சித்தாந்த பார்வையிலிருந்து மாறி திராவிட கட்சிகளுக்கு இணையாக ஒரு அதிரடி அரசியலை எடுத்தது திரு அண்ணாமலை தான். டிஎம்கே ஆட்சிக்கு எதிராகவும் திமுக கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து குரல் கொடுத்தவர். அவர் வந்து மைக்கு கண்டா பேசுகிறாங்க, தன்னை முன்னிலைப்படுத்துகிறாங்கன்னு தன்னை முன்னிலைப்படுத்தினோடு கட்சியும் வளர்த்தெடுத்தார்.
இல்லை, அவருடைய துடிப்பான செயல்பாடு வந்து யாரும் குறைத்து சொல்லவே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுவரையிலும் நோட்டாவுக்கு கீழே இருந்த அந்த வாக்கு சதவீதத்தை கிட்டத்தட்ட ஒரு 4-4.5% வரைக்கும் கொண்டு வந்ததில் அண்ணாமலைக்கு பெரும் பங்கு உண்டு. இந்த நடைபெற்று முடிந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 18-18.5% NDA அணிக்கு கிடைச்சதுன்னா, அண்ணாமலையுடைய பங்களிப்பு பெரிய அளவில் இருக்குது. அதில் ஒரு 10-12% இந்த பக்கம் ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் ஆதரவாளர்களுடைய வாக்குகள் இருந்தாலும் அந்த பக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடைய வாக்குகள் ஒரு 5-6% இருந்தாலுமே இந்த ஒரு 12-18% வாக்குகள் பெறுவதற்கு இந்த கட்டமைப்பை உருவாக்கிய திரு அண்ணாமலைக்கு ஒரு பெரும் பங்கு உண்டு. எனவே அவரை வெளியேற்றினது என்னன்னா, திரு edapadi palaniswamy பிடிவாதமாக அவருக்குள்ள இருந்த அந்த தனிப்பட்ட விரோதத்தின் காரணமாக அவர் டெல்லி தலைமையை வலியுறுத்தி அவரை எடுக்கணும்னாங்க, எடுத்துட்டாங்க. ஆனால் ஒரு தேசிய கட்சி அதுக்கெல்லாம் உடன்பட்டிருக்க கூடாது. சரி, ஒரு மாற்று சொல்லுங்க அப்படின்னா, தென் மாவட்டங்களில் வன்னிய சமுதாய, அது முக்குலத்தோர் சமுதாயத்தில் ஒரு பெரிய அறிமுகமானவர், முன்னாள் அமைச்சராக இருந்தவர் nainar nagendran உடனே சரின்னு அவரையும் போட்டாங்க.
முக்குலத்தோர் சார் இல்ல, உளவுத்துறை மூலயமா ரிப்போர்ட் வாங்குறாங்க. nainar nagendran எப்படி அதன் அடிப்படையில தான் வந்து நியமிக்கிறாங்க.
எல்லாமே வாங்கி தான் பண்ணுவாங்க, அதெல்லாம் வாங்குவாங்க, எதுவும் இல்லை. திரு nainar nagendran திருநெல்வேலியை சுற்றி தான் இருக்கும். நீங்கள் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களில் மற்றும் பரவலாக இருக்கிற முக்குலத்தோர் மத்தியில் திரு ஓபிஎஸ், திருமதி சசிகலா இந்த இருவருக்கும் உள்ள அந்த ஆதரவு நிலைப்பாடுல 10% கூட நயினார் நாகேந்திரனுக்கு இல்லை. கள யதார்த்தம் நிச்சயமாக அங்கே இருக்கிறவர்களுக்கு தெரியும். எனவே இவர்களை வைத்து நாம் வந்து அரசியல் நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த முயற்சியை பாஜக எடுத்தது. பாஜக இப்போ ஒவ்வொரு தலைவரும் வர்றபோது அவருடைய ஆதரவாளர்களை தான் மாவட்ட பொறுப்பில், மாநில பொறுப்பில், முக்கிய பொறுப்புகளில் போடுவாங்க. ஒவ்வொரு தலைவர்கள் வருகிற பொழுதும் அந்த தலைவர் இந்த ஏற்கனவே போட்டதை நிர்வாகிகளை மாற்றிட்டு இவங்க ஒரு பேர் போடுவாங்க. இப்போ குறிப்பாக கடைசியாக திரு அண்ணாமலை பல நிர்வாகிகளை போட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 25-30 அமைப்புகள். இதுவரையிலும் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத வர்த்தகர் பிரிவு, தொழிலாளர் பிரிவு, தொழிற்சங்க பிரிவு, ஐடி பிரிவுன்னு பல பிரிவுகளை கொண்டு வந்து ஏராளமான புதிய இளைஞர்களை கொண்டு வந்தார். அப்போ அதில் பயணிக்கிறவர்கள் நயினார் நாகேந்திரனை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்களானா இல்லை. அதனால தான் தொடக்க காலத்தில் அங்கங்கே அண்ணாமலை பேர்லேயே அமைப்புகளை உருவாக்குனாங்க. திருநெல்வேலியிலே உருவாக்குனாங்க, கோயம்புத்தூரில், இந்த பக்கம் வட மாவட்டங்களில் கூட ஒரு சில இடங்களில் உருவாக்குனாங்க. அப்போ இதை பேசி சமாதானப்படுத்தி ஒருங்கிணைப்பதை விட்டுவிட்டு கட்சியை இன்னும் வளரலை, கட்சியை வந்து இன்னும் பெரிய அளவில் அடையாளப்படுத்தலை அப்படிங்கிற பொழுது நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி edapadi palaniswamy உங்களுக்குள்ளேயே இத்தனை பிரச்சனை இருக்குது, வளராத ஒரு கட்சிக்கு 30 சீட்டு 40 சீட்டுன்னு கொடுத்தா 40லேயும் தோத்துட்டா நம்ம ரோட்டுக்கு வந்துடுவோம் அப்படிங்கிற அந்த பேச்சு நிச்சயமாக இருக்கும்.
இல்லை, அண்ணாமலை போட்ட கணக்கு வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
இல்லை
அவர் தினகரனை வேறு விதமாக பயன்படுத்த நினைச்சாரு. அவர் வந்து NDA அணியில போய் சேர்ந்துட்டாரு.
இல்லை அவங்க எந்த விதமான முயற்சி எடுத்தாங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியல. ஆனால் NDA அணிக்கு திரு எடப்பாடி, திரு டிடிவி தினகரனை கொண்டு வரணும், திரு ஓபிஎஸ்ஐ கொண்டு வரணும், NDA அணியை வலுப்படுத்தணும் என்று அண்ணாமலை முயற்சி எடுத்தார். அதனால தான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் அவருக்கான இடம், அவருக்கான அந்த பணியை, ஒரு பொறுப்பை ஒப்படைக்கலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்கே உதாரணத்துக்கு ஒரு 6 சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக போடுறாங்க. நீங்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த அண்ணாமலைக்கு 2 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு பெறக்கூடிய வாக்குகள் அதிகரித்திருந்தது.
4 தொகுதியில் தான் போயிடுச்சு. அப்போ அந்த நாடாளுமன்ற தொகுதியை அவரிடம் இந்த 6 சட்டமன்ற தொகுதியும் ஒப்படைத்திருந்தால், அவருடைய ஆதரவாளர்கிட்ட நேற்று நான் பேசினேன், 4 சட்டமன்ற தொகுதியிலும் கோவை மாவட்டத்தில் மட்டுமே அவரால் வெற்றி பெற்றிருக்க முடியும். 2 ஏற்கனவே இருந்தது, அந்த 2ஓட 2 ப்ளஸ்ன்னு சொல்லி அவரால் கொண்டு வந்திருக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு களப்பணியை ஏற்கனவே அவர் ஆற்றி வைத்திருந்தார் அப்படின்னாங்க. ஆனால் அதை விட்டுட்டு சென்னையில் ஒரு தொகுதி, திருவள்ளூரில் ஒரு தொகுதி, அங்கே கன்னியாகுமரியில் ஒரு தொகுதி, தஞ்சாவூரில் ஒரு தொகுதின்னு இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு, மதுரையில் ஒரு தொகுதின்னு மாவட்டத்துக்கு ஒரு தொகுதியாக போட்டால் அவர் எந்த தொகுதியில் போய் என்ன வேலை பார்ப்பார்? அதனால தான் அவர் அப்பாவுக்கு உடல்நல முடியலை, நான் ஒதுங்கிடுறேன் அப்படின்ட்டார். இப்போ இன்றைக்குமே ஒரு தீவிரமான களப்பணியில் இருந்து தமிழ்நாடு அரசியலில்
இல்லை, ஒரு முன்னாள் மாநிலத்தில் இருந்தவர் இந்த மாரி எனக்கு பொறுப்பு வேணாம், வேற பொறுப்பு வந்து எனக்கு மாற்றி கொடுங்கன்னு சொல்றாங்க, அது கேட்கலாம். அதை விட்டுட்டு வந்து எனக்கு தந்தைக்கு உடம்பு சரியில்லை, தாய்க்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அந்த காரணங்களை சொல்றது எப்படி உங்களுக்கு ஒரு முதிர்ச்சியின்மையை தானே காட்டுது.
இல்லை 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 காரணம் இல்லை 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 காரணங்கள் என்பது டயாலிசிஸ் பீரியடில் இருக்கார், அவரை நான் வந்து கூட இருந்து பார்த்துக்கணும். அப்போ கூட இருந்து பார்த்துக்கணும்னு சொன்னால் அந்த கோவை தொகுதியை கொடுக்குற போது அவரால் நிச்சயமாக அங்கேயும் அப்பாவையும் பார்த்துக்க முடியும், தொகுதியும் பார்த்துக்க முடியும். இன்னொரு மாவட்டத்துக்கு போகிற போது தஞ்சையில் ஒன்று, கன்னியாகுமரியில் ஒன்று, மதுரையில் ஒன்று, திருவள்ளூரில் ஒன்றுன்னு போட்டிங்கன்னா எப்படி போகிறது அப்படிங்கிறது தான். இதை உணர வேண்டிய பொறுப்பு மத்திய பாஜகவுக்கு உண்டு, மாநில பாஜகவுக்கு உண்டு. அப்போ அவரை ஓரங்கட்ட வேண்டும் என்று மத்திய பாஜகவும் மாநில பாஜகவும் கருதுமே என்றால் அவர் அவருடைய நிலைப்பாட்டை தெரிவிச்சுட்டு ஒதுங்குறாரு. பயன்படுத்திக்கணும்ல. நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக களமாடி பாஜகவை ஒரு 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 ஸ்டேஜுக்கு உயர்த்தி கொண்டு போனவர் இல்லை. அப்போ ஒரு அரசியல் கட்சி வளர வேண்டும் என்றால் நீங்கள் தன்னை முன்னிலைப்படுத்திட்டாங்க, கட்சியை முன்னிலைப்படுத்தலை அப்படிங்கிறாங்க. இவர் வளர்ந்தால் தானே கட்சி வளரும். இவர் ஆதரவு நிலைப்பாட்டில் 100 பேர் வந்தான்னா கட்சியினுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் 50-60 பேர் உறுதியாக இருப்பாங்க. அண்ணாமலையோட 10-40 பேர் இருந்தாலும் கூட. அப்போ அதை பாஜக சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. இதில் என்ன உள்ளீடு இருந்தது, யார் யாரை வீழ்த்துவதற்கான வழிமுறைகளை செய்கிறாங்க அப்படின்னு இருக்கும். இதை தாண்டி இதை இயக்குகிற பாஜகவை இயக்குகிற RSS, இந்த RSS தான் தேர்தல் வியூகங்களை வளர்த்து பீகாரில், யூபியில், குஜராத்தில் எல்லாமே வெற்றி கிடைச்சது அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. தமிழ்நாட்டிலையும் RSS பங்களிப்பு மிக அதிகமாக இந்த தேர்தலில் இருக்கணும்னு பேசப்பட்ட இந்த சூழலில் RSSலேருந்து வந்த மூத்த முன்னோடி, தேசிய இங்கே உள்ள மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் என்கிற பொறுப்பில் இருந்த கேசவ விநாயகம் ஒரு 10-14 ஆண்டுகளாக இருந்தவர்.
கேச விநாயகர்
அவர் எல்லா தலைவர்களோடையும் இணக்கமாக தான் இருந்தார்.
அவர் மாற்றப்படுகிறார்,
அதுதான் இப்போ அவரை மாற்றிட்டு வேற ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க. இப்போ இந்த RSSக்கு யார் RSSலேருந்து இந்த பொறுப்புக்கு வரப்போகிறாங்கிறது தெரியல.
அவருக்கு வந்து வேற விதமான பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
அப்போ இந்த பின்னடைவு, இந்த கட்சிக்குள்ளே இருக்கிற அந்த உள்ளடி வேலைகள், உட்கட்சி குழப்பம் என்பது கூட்டணி, NDA கூட்டணிக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும்ல. அதை இவங்க சரிப்படுத்தலைன்னு சொன்னால் இன்னும் மோசமான விளைவை இந்த கூட்டணி சந்திக்கும் என்பதுதான் என்னோட கருத்து.
ஒரு பக்கம் கேசவ விநாயகர் மாற்றம், இன்னொரு பக்கம் இவர் தனி கட்சி தொடங்கிடுவாரோ அப்படின்னு கூப்பிட்டு அண்ணாமலையை சமாதானப்படுத்துகிற முயற்சி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பி.எல். சந்தோஷ் வந்து பேசுனது, வெளிப்படையாக பேசுனது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா தொகுதி உடன்பாட்டில் எண்ணிக்கைகள், இடங்கள் எண்ணிக்கைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா பாஜகவுக்கு?
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் தொடக்கத்தில் சொன்னீங்கல்ல, இதை சாதகமாக பயன்படுத்தி இவ்வளவு தூரம் உள்ளடி குழப்பம் கட்சியில் இருக்கு, வேட்பாளரை யார் யாருடைய ஆதரவாளரை போட போறீங்கன்னு தெரியல, இது இந்த கூட்டணி வெற்றியை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இடங்களை குறைப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே ஒப்புக்கொண்டது.
அவர் எப்ப இருந்தார் edapadi palaniswamy, அவருக்கு வந்து துருப்பு சீட்டு எடுத்து கொடுக்குறாங்களோ?
ஆமாம் ஆமாம், இப்போ பாஜகவில் இருக்கிற இந்த உட்கட்சி குழப்பம் என்பது நிச்சயமாக எடப்பாடிக்கு இடம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அவர் மத்திய தலைமையோடு பேசுகிறப்போ சொல்கிறாங்க, உங்கள் பிஎல் சந்தோஷே சொல்கிறாரு எங்கள் கட்சி வளரலை அப்படின்னு, வளராத ஒரு கட்சிக்கு நாங்கள் எப்படிங்க இடம் கொடுக்கணும் அப்படின்னு. இன்னொன்று, ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த 2021 வெற்றி பெற்ற ஒரு 10-12 சட்டமன்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் போட்டியிட்ட தொகுதிகளை பாஜக கேட்குதான். தென் மாவட்டங்களில் ஒரு 10-14 தொகுதிகளை. அப்போ இதை எப்படி அவங்க ஒத்துக்குவாங்க? அது ஒரு பிரச்சனை.
தென் மாவட்டம் மட்டும் இல்லை, வட மாவட்டத்திலையும் நிறைய தொகுதிகளை வந்து குறி வைக்கிறாங்க.
வட மாவட்டம் தென் மாவட்டம், ஆமாம் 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 குறையா அவங்க முதல்ல 70 தொகுதி பட்டியல் கொடுத்தாங்கன்னாங்க, அப்புறம் 50 தொகுதி பட்டியல் கொடுத்தாங்கிறாங்க. அந்த 50 தொகுதியில் ஒரு 25-30 தொகுதியை தான் எடப்பாடி கொடுக்கறதாக பேச்சுவார்த்தைகள் இருக்குது. 30க்கும் மேற்பட்ட தொகுதிகள் இந்த முறை வேணும்னு சொல்லி பாஜக அழுத்தம் கொடுத்து பெறும் என்கிறார்கள். அப்போ இந்த 30 தொகுதிகளில் வெற்றி வேட்பாளர்களை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி edapadi palaniswamy கேட்பார். அதற்கு பாஜக என்ன செய்ய போகுது? அதான் சொன்னேன், பிஎல் சந்தோஷே இந்த மாதிரி இன்னும் வளரலை கட்சி, பலகீனமான நிலைக்கு எல்லாம் கொண்டு வந்துட்டேங்க.
இன்னொன்று சொல்றாரு, நான் 5 முறை வந்து உங்கள்கிட்ட நான் வந்து ஆலோசனை செய்து உங்க அறிவுறுத்தி போயிருக்கேன், இன்னமும் நீங்க வந்து கட்சி வளர்ச்சியில வந்து கவனம் செலுத்தலீங்கன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அதையும் பேசினாராம்.
ம் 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 ஆமாம் ஆமாம், வெளிப்படையாக அது பேசிட்டு போயிருக்காரு. இது கட்சியை வலுப்படுத்துவதை விட பலகீனப்படுத்திருச்சு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
அது இந்த நேரத்தில் இந்த தேவையற்ற பேச்சு
தேவையற்ற பேச்சு தான், தேவையற்ற பேச்சு, உள்ளரங்க பேச்சுகள். நீங்கள் தனித்தனியாக நிர்வாகிகளை கூப்பிட்டு சொல்லுங்கள், இது மாதிரி பண்ணுங்க, அவங்களுக்கு பொறுப்பை கொடுத்து ஒப்படைச்சு இந்த இதில் ஒரு அச்சீவ் பண்ணுங்க, எத்தனை தொகுதிகள் எத்தனை தொகுதிகள் நமக்கு இருக்குது, எந்தெந்த தொகுதிகளில் நம்ம ஏற்கனவே நமக்கு அதிகமான வாக்குகள் இருக்குது, இது எல்லாமே அவங்க ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் பேசி அவங்கள உற்சாகப்படுத்துறதை விட்டுட்டு பலகீனப்படுத்திட்டு போயிட்டான்னா அவன் போய் படுத்துக்குவான். இன்னும்
இன்னொரு விதமா பேசப்படுது எப்படின்னு வச்சுங்களேன். அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, பி.எல். சந்தோஷ், ஒருவேளை ரஜினிகாந்த், இந்த ஏற்கனவே 3 பேரும் வந்து கர்நாடக மாநிலத்தில் ரொம்ப தொடர்புல உள்ளவங்க தான். இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு இயக்கத்தை அதிரடியாக ஆரம்பித்து விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள்லாம் இருக்கா?
இல்லை, இது வந்து
இல்லை பி.எல். சந்தோஷ் அதுலேருந்து வரமாட்டாரு, இருந்தாலும் வந்து பின்னணியில இருந்து அந்த வேலைகளை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க.
இல்லை இல்லை, அது அது நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா திரு அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி தொடங்குற எண்ணம் இல்லைங்கிறது தொடக்கத்திலே சொல்லிட்டார். அவர் அண்ணாமலையை பதவியில் இல்லை பதவியிலிருந்து அவரை வெளியேற்றிய ஒரு வார காலத்தில் எல்லோரும் அதை போட்டிருந்தாங்க.
இல்லை, நம்ம அரசியலில் வந்து இது நடக்கும், இதுவுமே நடக்கும்ல.
இவர் நிச்சயமாக தனி கட்சி தொடங்கி எதிராக போவார் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. அதில் அந்த மனநிலையில் எல்லாம், ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி தனித்து களம் காண்பது என்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அளவில் எல்லாம் ஒரு தாக்கத்தை உருவாக்கிட முடியாது. இப்போ கடந்த 10 ஆண்டுகளாக சீமான் போராடி போராடி ஒரு 8-8.5% தான் வர்றார். இது பாஜக NDA கூட்டணியை பலகீனப்படுத்துவதற்கு உதவுமே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு வருவதற்கு இந்த நிலைப்பாடு உதவுமே தவிர BL Santhosh, இவர் அண்ணாமலை இவர்கள் எடுக்கிற முயற்சி என்பது பெரிய அளவில் அப்படி ஒரு முயற்சி எடுத்தால் அது மிகப்பெரிய தோல்வியில் தான் இருக்கும், எந்த ஒரு பயனும் கிடைக்காது.
எடப்பாடி பழனிசாமியுடைய தொகுதி கூட்டணி பேச்சுக்கு சாதகமாக போய்விட்டதா இவருடைய பேச்சுக்கள்லாம்?
நிச்சயமா அப்படிதான் கருதணும். பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் வலிமையாக இருக்கிறோம், நாங்கள் வளர்ந்து வர்றோம், நூக்கன் கார்னர் எங்களுக்கு வந்து கிளை அமைப்புகளை போட்டுட்டோம், எல்லா இடங்களும் 70,000 பூத்தில் 40-50,000 பூத்துகளுக்கு நாங்கள் ஆட்கள்லாம் போட்டுட்டோம், நாங்கள் வலிமையாக இருக்கிறோம், எங்களுக்கு இவ்வளோ இடம் கொடுங்க அப்படின்னு கேட்குறத விட்டுட்டு நாங்கள் வந்து இன்னும் பலகீனமாக இருக்கிறோம், எங்கள் ஆட்கள் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு அங்கே பேசிட்டு போய் எந்த முகத்தை வச்சு அங்கே போய் சீட்டு கூடுதலாக கேட்க முடியும்? இது எடப்பாடிக்கு நிச்சயமாக அவர் கையில் இதை கொஞ்சம் பாலை கொடுத்துட்டாங்க, அவர் என்ன பண்ண போகிறாருன்னு பார்த்துக்கலாம்.
பொறுத்தது பார்ப்போம். நிகழ்ச்சி பங்கேற்ற பல கருத்தை தெரிவித்ததுக்கு எதையும் கணித இணை நன்றி.
நன்றி நன்றி.